தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் மக்கள் நலத்திட்டங்களை எடுத்துக் கூறி ராதாபுரம் அருகே பரமேஸ்வரபுரம் மற்றும் இளைய நயினார்குளம் ஆகிய கிராமங்களில் ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களிடம் அதிமுக சார்பில் துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் எம்பி சவுந்தரராஜன் துண்டு பிரசுரங்களை வழங்கினார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் வேலை நாட்களை 100இல் இருந்து 125 நாட்களாக உயர்த்த வேண்டும் என்ற எடப்பாடி பழனிசாமியின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு அரசாணை வெளியிட்டுள்ளதை முன்னாள் கழக மாநிலங்களவை உறுப்பினரும் அதிமுக நெல்லை புறநகர் மாவட்ட கழக பொருளாளருமான சவுந்தரராஜன் பொதுமக்களிடம் விளக்கினார். 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது 100 நாள் வேலை திட்டம் குறித்து திமுக பொய்யான வாக்குறுதிகளை அளித்து மக்களை ஏமாற்றியதாகவும், அதேபோன்று ஏமாற்று வேலையை 2026 தேர்தலிலும் செய்ய முயல்வதாகவும், பணியாளர்கள் பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் எனவும் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களிடம் எடுத்துரைத்தார். எடப்பாடி பழனிசாமியின் கோரிக்கையை அடுத்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் 125 நாளாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதிமுக தேர்தல் அறிக்கையில் 125 நாட்களானது 150 நாட்களாக கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படும் என உறுதியளித்து இருக்கிறார். அதையும் மக்களிடம் துண்டு பிரசுரங்கள் மூலமும் அதிமுகவினர் விளக்கி எடுத்துரைத்தனர். ராதாபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அந்தோணி அமலராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ராதாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் KPK Selvaraj, Parameswarapuram ஊராட்சி மன்ற தலைவர் மின்னல் மற்றும் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் நாராயண பெருமாள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்.